கழக உடன்பிறப்புகளை மறந்திருந்தார்கள், மறந்தும் இருந்து விடாதீர்கள். நமது சின்னம் எது? உதய சூரியன். வா முடியுமா? பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. ஆமா, எப்படி இருக்கிற?
உங்களை பார்த்துட்டோம்ல, இனி நல்லா இருந்த மாதிரி தான்.
முடியுமா சொல்றேன்னு கோச்சிக்காத, எது இருந்தாலும் அண்ணன்கிட்ட கேளு, எல்லாம் ஏற்பாடு பண்ணிடுறேன்.
ஐயா சாமி, நீங்கள் எங்களுக்கு எதுவும் செய்யவும் வேணாம், நீங்கள் பண்ணுனதும் போதும். எங்களுக்கு இதுவரையும் செஞ்சதே பெரிய உதவியாக இருக்குது, இதுவே போதும் சாமி. நீங்கள் செஞ்சதை நினச்சி பார்த்தாலே எனக்கு பயமாக இருக்குது. இப்போ கூட நினச்சா கூட பயமாக தான் இருக்குது. ஏன்னா அவ்வளோ செஞ்சிட்டீங்கல்ல உங்கள் ஆட்சியில், அதனால தான் வேணாம் சார். அப்புறம் கிட்ட வந்தால் ஓஷி ஓஷின்னுவீங்க, அப்புறம் எட்ட போய் நின்ன போது அப்புறம் என்ன நீ எஸ்சி தானே அப்படின்னு கூட்டத்தில் அசிங்கப்படுத்திங்க. இதெல்லாம் எங்களுக்கு தேவையா? மனு கொடுக்க வருவோம், பேப்பரை சுருட்டி தலையில் அடிப்பீங்க. அந்த அசிங்கம் எங்களுக்கு தேவையா? உங்கள்கிட்ட கேட்டு வாங்கி தின்றதுக்கு நாலு முழம் கயிறை வாங்கி தூக்கு மாட்டிக்கலாம்.
பொய்மையை பொசுக்கி வாய்மைக்கு மகுடம் சூட்ட மோடியின் கூட்டணிக்கு வாக்களிப்போம்.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர, தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு. இனி பயம் எதற்கு?